மகாராஜா, இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே பாத்துட்டு இருப்பீங்க? இந்நேரத்துக்கு நான் இன்னொரு பொம்மை வரிசையே தயாரிச்சிருப்பேன். சீக்கிரம் சொல்லுங்களேன், யாரோட பொம்மை வரிசை நல்லா இருக்கு?
ஆமா மகாராஜா, சொல்லுங்களேன். நீங்க தான் பெரிய பெரிய முடிவுகளை சிட்டிக்கு போடுறதுக்குள்ள சேருவராச்சே.
அது என்னன்னா, ரெண்டுமே பார்க்க ரொம்ப அழகா இருக்கா, அதான் முடிவெடுக்க கஷ்டமா இருக்கு.
மகாராஜா, இந்த ரெண்டு பொம்மைகளையும் நானே என் கையால பண்ணது. இது ரெண்டும் யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
இதுவா? இதுல என்ன சந்தேகம்? இதுங்க பொம்மை தானே.
அது சரிதான், ஆனா ரெண்டும் யாருன்னு கேட்டேன்.
அது ஒரு பொருள் யாருக்கு சொந்தமானதோ அந்த பொருள் அவங்களோட தான் இருக்கணும். இது உன்னோட தான்.
அது இல்ல.
மகாராஜா, இந்த பொம்மைங்க யாரோட உருவத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு திருமலாம்பா ரொம்ப ஆசைப்படுறா.
உருவமா? அந்த உருவம் வந்து இது ராட்சசன், அப்புறம் இது சூனியக்காரி.
மகாராஜா, நான் எவ்வளவு அன்பா நம்ம ரெண்டு பேரோட உருவத்தையும் கஷ்டப்பட்டு தயாரிச்சேன்.
இது இது என்னோட ரூபமா? அற்புதம், எவ்வளோ அழகா இருக்கு என்னோட உருவம். நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தேன். ஆ, இத பாரு, நானு எவ்வளோ அழகா இருக்கேன் பாரு. ஆஹா, எவ்வளோ அழகா இருக்கேன்.
அப்புறம் நானு
நீ வந்து சாக்ஷாத் அந்த தேவி மாதிரியே இருக்க.
எங்க அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, கலைநயமிக்க பொருட்களை தயாரிக்கிறதுல என்ன மிஞ்ச யாருமே இல்லன்னு.
அப்படியா சொன்னாங்க? அப்ப சரியாதான் இருக்கும்.
மகாராஜா, இன்னைக்கு நவராத்திரியோட முதல் நாள். உங்களோட வீரமும் உங்களோட புகழும் நாடு முழுக்க பரவ, நீங்க தீர்க்காயுசா இருக்க ஒன்பது நாட்களும் நான் உங்களுக்காக விரதம் இருக்க போறேன்.
மகாராணி சின்னாதேவி, நீ என் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்க. உன்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் ஈடு இணையே இல்லை. உன்னை மனைவியா அடைஞ்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
உங்களுக்காக உயிர் தியாகம் பண்றதும் என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னோட பாக்கியம் மகாராஜா.
எனக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சாகணும். நானும் உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன். நானும் உங்களுக்காக விரதம் இருக்க போறேன்.
என்ன, நீ நீ விரதம் இருக்க போறியா? அது இல்ல, அதாவது நீ என் மேல நிறைய அன்பு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனா அத இப்படியெல்லாம் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீ எந்த விரதமும்.
மகாராஜா, அவளை ஏன் தடுக்கிறீங்க? அவ விரதம் இருக்கட்டும். வெறும் ஒன்பது நாள் மட்டும் தானே, கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள போயிடும்.
ஒன்பது நாட்களுக்கா?
ஆமா, ஒன்பது நாள். அதனால வேண்டாம்.
இல்ல இல்ல, நீ கண்டிப்பா விரதம் இருக்கணும். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, அரண்மனையோட மொட்டை மாடிக்கு மட்டும் போயிடாத.
ஏன்?
என்னோட அத்தை போயிருந்தாங்க, விரதம் இருந்ததுனால தலை சுத்திடுச்சு. மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்து நேரா போய் சேர்ந்துட்டாங்க.
அவ கீழே விழுந்து எப்படி மேல போனாங்க?
அவங்க மேல்லோகத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்ன.
உண்மையாவா சொல்றீங்க?
ம் இல்ல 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 இல்ல, நீ விரதம் இருந்தே ஆகணும்.
அதுக்காக தான் சொல்றேன், இந்த விரதம் எல்லாம் வேண்டாம்.
அப்புறம் நீங்க ஒரே படுக்கையில படுக்க கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை மாத்திக்கிட்டே இருக்கணும்.
ஏன்?
ஒரே படுக்கையில படுத்தீங்கன்னா உங்களோட இடுப்பு புடிச்சுக்கோ இல்லையா? அப்புறம் நீங்க தரையில தான் படுக்கணும்.
தரையில படுக்கணுமா?
ஒன்பது நாளைக்கு
ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பழம் மட்டும்தான் சாப்பிடணும்.
ஒரு பழம்,
ஒரு பழம்.
அப்புறம் தண்ணி தண்ணி நீங்க மூக்கு பிடிக்க எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்கலாம். மகாராணி திருமலாம்பா, நீ விரதம் இருக்க போறல்ல? பதில் சொல்லு. சொல்லு, நீ விரதம் இருக்க போறல்ல? பதில் சொல்லு.
முடியாது. நான் ஏன் விரதம் இருக்கணும்? நான் மட்டும் இல்ல, என்னோட நிழல் கூட இந்த விரதத்தை இருக்காது. எங்க பரம்பரையிலேயே இது வரைக்கும் யாரும் விரதம் இருந்ததே இல்ல.
அப்ப வேண்டுதல் என்ன ஆகுறது சுவாமி?
நான் எதுவும் வேண்டிக்கவே இல்லையே.
ஆனா நான் வேண்டிக்கிட்டு இருக்கேனே சுவாமி.
அப்ப நீயே அந்த விரதத்தையும் இருந்துற. எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி விடுறதே உனக்கு வழக்கமா போயிடுச்சு.
உங்க நகைச்சுவைக்கு ஒரு அளவே இல்ல சுவாமி. வெறும் வேண்டுதல் தான். ஒன்பது நாளைக்கு மட்டும் விரதம் இருந்தீங்கன்னா போதும்.
என்ன ஒன்பது நாளா?
ஆமா குருஜி, உங்களுக்கு தெம்பு இருந்தா நீங்க ஒன்பது மாசம் கூட விரதம் இருக்கலாம். குருமாதா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
உண்மைதான்
அப்ப இல்ல இல்ல இல்ல, ஒன்பது நாள் போதும், அதுக்கு மேல முடியாது.
பாத்தீங்களா எங்க குருஜி எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு? இதுல இருந்தா தெரியல எங்க குருஜி உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு.
உங்களை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன்டா. ஒரு விஷயம் கேட்கணும் நான் இப்ப இருக்க போற விரதம் ரொம்ப கஷ்டமானதா இருக்குமா?
சுவாமி. இல்ல இல்ல சுவாமி, இந்த ஒன்பது நாட்களுக்கு நீங்க வெறும் நெய், பலகாரம், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, லட்டு, முறுக்கு, பூரி, கிழங்கு, இதையெல்லாம் எதையும் நீங்க சாப்பிடக்கூடாது.
அப்புறம் நான் எதை சாப்பிடுறது?
நீங்க தான் சாட்சாத் கடவுளாச்சே பிரபு. உங்க அசைவால தானே இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா,
வெறும் காற்று சுவாசிச்சாதான் பல யுகங்கள் வாழ முடியும்.
ஆனா எனக்கு ஏதாவது சாப்பிட கிடைச்சதுன்னா.
நீங்க விரதம் மட்டும் இருங்க சுவாமி, போதும். நான் தினமும் ஒரு பழத்தை கொண்டு வந்து உங்களுக்கு நான் ஊட்டி விடுறேன்.
வேண்டாம் வேண்டாம் குருமாதா, அதுக்கெல்லாம் ஒண்ணும் அவசியமே இல்ல. சொன்ன இல்ல எங்க குருஜி உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு. அதுக்காக எங்க குருஜி அந்த பழத்தை கூட சாப்பிடாம விரதம் இருக்க முடியும். என்ன குருஜி?
அதுக்கு பதிலா நான் உண்ணாவிரதமே இருந்து தொலைக்கிறேன்.
பாத்தீங்களா குருமாதா, குருஜி தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
நான் அப்படி சொல்லல.
உண்மையா சொல்றீங்களா சுவாமி?
ஏய் கொஞ்சம் இரு, நான் சொல்ல வரத முழுசா கேட்டுட்டு போ. நில்லு.
இங்க வாயேன்.
கூப்பிட்டீங்களா குருஜி?
போடா, வாங்கிட்டல, அமைதியா வந்துரு. ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியிடும்.
என் கதை முடிஞ்சது.
தூக்குங்க.
எதை தூக்கணுங்கிற?
ஐயோ அம்மா அங்கிருந்து தூக்குங்க.
நான் என்ன சொன்னாலும் அவங்க அங்கிருந்து எந்திரிக்க போறது இல்லையே.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்களாம், ஒரு அடி கூட அசைய மாட்டாங்களாம். ஏன்னா உங்க மேல இவங்களுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லையா.
இப்ப நான் போய் தானே ஆகணும். ஏற்கனவே ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. ஒருவேளை நான் நேரத்துக்கு அரசவைக்கு போகலன்னா அந்த தாத்தாச்சாரியார் அவரோட வேலையை காட்டிடுவாரு.
உங்களை இந்த அரசு தர்பார்ல இருந்து துரத்துனாலும், இந்த வீட்ல இருந்து துரத்துனாலும், இந்த நாட்டுல இருந்து துரத்துனாலும் நீங்க வெளியே போக கூடாது. பிரளயமே வந்தாலும் பரவாயில்ல, நீங்க இங்க இருந்து போக கூடாது.
ம், ம்.
குண்டப்பா.
லாமா, இந்த லட்டு ரொம்ப துவையாளுக்கு.
ஆஹா, அவ்வளவு நல்லாவா இருக்கு?
அவ என்ன சொல்றான்னா, இவ்ளோ சுவையான இவ்ளோ இனிப்பான சுவையான நெய்யால பண்ண உருண்டையா அழகா இருக்கிற இந்த லட்டுவ யாருக்கும் கொடுக்காம இவ சாப்பிடுறத பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம யாருக்கும் மோந்து பார்க்க கூட எதுவுமே இருக்காது போல இருக்கே.
என்னம்மா எந்திரிச்சிட்ட? அப்ப ஏதோ சொன்னியே, பிரளயமே வந்தாலும் நான் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன்னு.
பிரளயம் வந்தாலும் நான் எழுந்திருக்க மாட்டேன். ஆனா விஷயம் லட்டு பத்தில, அதனால எழுந்திருக்க வேண்டியது ஆயிடுச்சு. ஆனாலும் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது, புரிஞ்சுதா? எடுத்துக்கங்க.
என்னத்தை எடுக்கணும்?
வேற என்ன, சத்தியத்தை எடுத்துக்கங்க. இல்லனா அம்மா இந்த இடத்தை விட்டு சத்தியமா நகரவே மாட்டாங்களாம்.
அம்மா, நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கறேன். ஒருவேளை நான் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து போனேன்னா அப்புறம் குளிர்ந்த நதியில ஒரு முறை இல்ல ரெண்டு முறை இல்ல பத்து தடவை மூழ்கி எழுந்திருக்கிறேன், போதுமா?
மா, அவர்தான் சத்தியம் பண்ணிட்டாருல, நீங்க போய் லட்டுவை சாப்பிடுங்க, இல்லைன்னா எல்லாமே காலி ஆயிடும்.
போய் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு. சாரதா, நான் இன்னைக்கு அரசவைக்கு போயே ஆகணும்.
இப்பதானே போக மாட்டேன்னு சத்தியம்லாம் பண்ணீங்க.
எடுத்த சத்தியத்தை உனக்கே எடுத்து வச்சுட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எடுத்து வச்சுக்கிறேன், சரியா? இப்ப அரசவை கிளம்புறேன், வரட்டுமா? நேரமாச்சே.
டே கனிமணி, என் வயித்துல எலியும் பூனையும் சண்டை போடுதுடா.
சொல்லுங்க குருஜி. அதை எடுத்து வெளியில விட்டுருங்களேன்.
அடே முட்டாளுங்களா, நான் ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னேன்டா.
பாவம் நீங்க.
மயக்கம் வரா மாதிரி இருக்குடா, ஏதாவது சாப்பிட கொடுங்களேன். ஆஹா, இதோட என் கதை முடிஞ்சிரும் போல இருக்க. ஏதாவது சாப்பிட்டே ஆகணும்.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் எங்க? அவனை இன்னும் காணோம்.
ராமனை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா குருஜி, ஆரம்பிங்க.
எப்படி வருவான் மகாராஜா, எப்படி வருவான்? பண்டித ராமகிருஷ்ணா அவனோட கடமைகளை பத்தி சுத்தமா மறந்துட்டான். அவன் மனம் போன போக்குல போய்கிட்டு இருக்கான்.
பார்த்தல, மயக்க வர நிலையில கூட நம்ம குருஜி அந்த பண்டிதரை போட்டு கொடுக்கறதுக்கு மறக்கவே மாட்டாரு.
சரியா சொன்ன. இரு இரு,
மகாராஜா வாழ்க.
அடடே, வா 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 வா, உனக்காக தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம்.
நீ தாமதமா வந்ததுக்கான ஏதாவது ஒரு முட்டாள்தனமான காரணம் இருக்குமே, அதை சொல்லு.
மன்னிக்கணும் மகாராஜா, வர கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு.
அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லுங்க.
ம்.
எங்க குருஜி அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுவாரு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க குருஜி கிட்ட.
என்ன நடந்துச்சுன்னா, இன்னைக்கு நவராத்திரியோட முதல் நாள் இல்லையா, அதனால அம்மனுக்கு படைக்க சுவையான உணவு பண்டங்களை செஞ்சுகிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு.
நெய்வேத்தியமா?
ஆமா ஆச்சாரியரே, லட்டு, அதிரசம், பாயாசம், மெதுவடை.
பிரசாதத்தை சாப்பிட்டு தான் வந்தியா?
இல்லையா பின்ன, அம்மனுக்கு படைச்சதுக்கு அப்புறம் அதை சாப்பிடாம வீட்டுக்கு வெளியில வரக்கூடாது இல்லையா? மிச்ச சுச்சம் வைக்காம சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. என்னாச்சு இவருக்கு?
அது ஒண்ணு இல்ல, உங்களுடைய பக்திய பார்த்து எங்க குருஜி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு, அவ்வளவுதான்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ போய் உன்னுடைய இருக்கையில உட்காரு. ராஜகுமாரன் அச்சுதன்,
அண்ணா, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இந்த தருணத்துக்காக நான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேன்.
நானும் தான். உனக்கு ஒப்படைச்ச கடமைகளை நீ ரொம்ப பொறுப்பா நிறைவேற்றிக்கிட்டு வர. என்னுடைய பாதி சுமையை நீ இறக்கி வச்சிட்ட. நவராத்திரி திருவிழா சமயத்துல வந்திருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை பத்தி நினைச்சு பார்க்காத நாளே இல்ல.
வணக்கம்.
உங்களை அன்போட வரவேற்கிறோம்.
உங்களுக்காக நான் சில பரிசுகளை கொண்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு இதை ஏத்துக்கோங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. சந்தோஷம். உங்களோட ஆசனத்துல உட்காருங்க.
மிக்க நன்றி.
ராஜகுமாரா, பரிசுகள் அந்நியார்களுக்கு மட்டும்தானா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அண்ணா, நான் உங்களுக்காகவும் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன கொண்டு வந்திருக்க?
மகாராஜா வணக்கம்.
அண்ணா, இவரோட பேரு பிஷன் பாபு. வங்காளத்தை சேர்ந்தவர். அங்க இவர் சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை தயாரிக்கிறதுல கை தேர்ந்தவர். ரொம்ப ஆக்கப்பூர்வமான அஸ்திரங்களை தயார் பண்ணிருக்காரு. அதனாலதான் நான் விஜயநகரத்தோட படையை இன்னும் வலிமை மிக்க படையா மாத்தணுன்றதுக்காக இவரை அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஓ
நான் இவரை பத்தி அவரே சொல்லி கேட்கணும்னு விரும்புறேன். நீங்க யாரு என்னன்னு விளக்கமா சொல்லுங்க.
அண்ணா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்னும் இல்ல.
வங்காளத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா ராஜா.
ஆயுதங்கள் விஷயத்துல அதீத ஞானமும் இருக்கு.
ஆமா ராஜா.
இந்த இடத்துக்கு எப்படி வந்து சேர்ந்தீங்க?
மகாராஜா, அது ஒரு பெரிய கதை. ஆனா நான் ரொம்ப சின்னவன், என் கிராமமும் ரொம்ப சின்னது. ஆனா மகாராஜா, அது உங்களுக்கு இல்ல. அதாவது அந்த குடுப்பனை உங்களுக்கு இல்லைன்னு சொன்னேன். அதாவது நான் பிறந்தது வங்காள குடும்பத்துல ராஜா. குஷியோ குஷி மகாராஜா. குஷிக்கு அர்த்தம் எங்க கிராமத்துல சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. மகாராஜா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே திறந்த வெளியில விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு கல்லை எடுத்து நான் ரெண்டு மாங்க அடிப்பேன். எத்தனையோ பானைகளை நான் உடைச்சிருக்கேன். அப்பதான் மகாராஜா எனக்கு புரிய வந்தது, இந்த அஸ்திரங்களை செய்யற தொழில்ல நான் ரொம்ப சிறந்தவனா வருவேன்னு. ஆனா மகாராஜா, என்கிட்ட அப்ப பணம் இல்லாம போச்சு.
ஐயா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மகாராஜா என்ன கேட்டார்னா, நீங்க அஸ்திரங்களை தயாரிக்கிற தொழிலுக்கு எப்படி வந்தீங்க?
என்ன அவசரம்? நான் பேசும்போது நீ குறுக்க பேசினா எல்லாத்தையும் நான் மறந்து போயிடுவேன். அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். மகாராஜா, அஸ்திரம் தயாரிக்கிற தொழில்ல நான் எப்படி கால் வச்சேன்னா, இந்த ஆயுதம் தயாரிக்கிற தொழில்ல இது வரைக்கும் என்னோட குடும்பம் சம்பந்தப்பட்டதே இல்ல.
ஓ
எங்க குடும்ப தொழில் துணி வியாபாரம் பண்றது மட்டும்தான். வங்காளத்துல எங்க சித்தப்பாக்கு ஒரு பெரிய பெரிய துணிக்கடை இருந்தது. குஷியா இருந்தது. இருந்தாலும் போன வருஷம் எங்க சித்தப்பாவுக்கு ஆயிடுச்சு. அதாவது சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னேன்.
இல்லைங்க ஐயா, அதுக்கு சாத்தியமே இல்ல.
பண்டிதரே, எப்படி சாத்தியம் இல்லைன்னு சொல்ல வரீங்க? கீதையில பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு? ஆத்மா அழியாதது, உடல் ஒரு காற்றுப்பை. அதுக்கு என்ன அர்த்தம்? யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இறந்துதான் ஆகணும். அதே மாதிரி எங்க சித்தப்பா பிறந்தாரு, அப்புறம் இறந்தாரு. இதுதான் விதி.
இல்லைங்கய்யா, நான் சொல்ல வரத நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். நீங்க எங்க விருந்தாளின்னு சொல்ல வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
அப்புறம் எதுக்கு சாத்தியம் அசாத்தியம்னு சொன்னீங்க மகாராஜா?
ஐயோ பொறுங்க, நான் சொல்ல வந்தது அந்த அர்த்தத்துல இல்ல. வந்ததுல இருந்து நீங்க நின்னுகிட்டே பேசுறீங்களே, அதுக்குதான் சாத்தியம் இல்லைங்கிற. நீங்க இங்க விருந்தாளி, போய் உங்க ஆசனத்துல உட்காருங்க. சரிதானே மகாராஜா?
ஆ, அதுவும் சரிதான் மகாராஜா.
ஆமா, நீங்க தயவு செஞ்சு உங்க இருக்கையில அமருங்க.
அமர்ற. ஐயோ,
என்னாச்சு?
என்னால இருக்கையில இருக்கமா உட்கார முடியாது.
என்னால இருக்கையில இறுக்கமா உட்கார முடியாது.
ஏன்?
அது மகாராஜா, உங்க ஆசனத்துல ஒண்ணும் கோளாறு கிடையாது. அண்ணா, அதுல உட்கார்றதுக்கு முன்னாடி வங்காளத்துல இருந்து நான் சாப்பிடறதுக்கு உங்க எல்லாருக்கும் ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
சொல்ல தானே போறேன். என்ன முந்திரி கட்டத்தனம்? ருசியான இனிப்பு பண்டம். மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அத பத்தி நான் கொஞ்சம்
சொல்லுங்க.
ஆஹா.
மகாராஜா, மகாராஜா, திறந்துட்டேன். மகாராஜா, இது உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க.
ம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நீ விரதத்துல இருக்க.
அதிகமாலாம் சாப்பிட மாட்டேன். ஒரு பத்து பன்னெண்டு.
ஒன்பது நாள் வரைக்கும் எதுவும் கூடாது.
எங்க எல்லாருக்கும் முன்னாடி எங்க குருதேவருக்கு கொடுங்க.
நீங்களே எடுத்துக்கோங்க குருதேவா.
வேண்டாம் மகாராஜா, எங்க குருஜி எதுவும் சாப்பிடக்கூடாது.
ஏன்
ஏன் சாப்பிடக்கூடாது? இன்னைக்கு இது ரொம்ப மிருதுவா வந்திருக்கு. இத சாப்பிட பல்லு இருக்கணும்னு அவசியம் இல்ல.
எனக்கு பல்லெல்லாம் இருக்கு.
விரதம் இருக்கிறத மறந்துடாதீங்க குருஜி.
அதிதி தேவோ பவ. விருந்தாளிங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. தெய்வம் கையால கொடுக்கறது எதுவா இருந்தாலும் சாப்பிடலாம். நீங்க தாராளமா எனக்கு கொடுக்கலாம்.
சரி சரி, இருங்க, நானே என் கையால உங்களுக்கு ஊட்டி விடுறேன். ஆ காட்டுங்க.
அது சரி, இந்த இனிப்போட பேர் என்ன?
ஆச்சாரியரே, உங்களுக்கு தவளைத்தான் வாயால கெடுங்கிற பழமொழி ஞாபகம் இருக்குங்க இல்லையா?
ஞாபகம் இருக்கு, எப்படி மறப்பேன்? நான் எவ்வளவு பெரிய பண்டிதன்.
ஆ, உங்க லட்சணம் தான் ரொம்ப நல்லா தெரியுதே. ஆனா அந்த பழமொழிய இப்போ ரொம்ப நிதானமா அனுபவிக்கிறதுக்கு தயாரா இருங்க. நடக்கட்டும்.
நீங்க ஆ காட்டுங்க. உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன்னா ஒரு விஷயத்தை சாப்பிடறதுக்கு முன்னாடி அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்க ஆர்வம் பிடிச்சிருக்கு.
இத பாருங்க, இதோட பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இத சாப்பிடுறது தான் ரொம்ப முக்கியம்.
நான் ஊட்டி விட தான் போறேன். ஆனா இத பத்தி நீங்க முன்னாடி தெரிஞ்சுக்கணும். இதோட பேரு என்னன்னா ரசகுல்லா.
ஏதோ ஒண்ணு கொடுங்க.
இந்த ரசகுல்லாவோட சிறப்பு அம்சம் என்னன்னா இதுக்குள்ள ரசம் இருக்கும். இதோ இத பாருங்க.
எல்லாம் கீழே கொட்டிடுச்சே.
ஆமா, ரசம் எல்லாம் கீழே போயிடுச்சு, குல்லா மட்டும் தான் மீதி இருக்கு.
குருஜி, எதுக்கு தப்பான நேரத்துல உங்க வாயை திறந்து நீங்க கேள்விகளை கேட்டீங்க சொல்லுங்க பாப்போம்.
பரவாயில்ல, நீங்க ஊட்டி விடுங்க.
இருங்க இருங்க, குல்லாவை பத்தி நான் சொல்லணும்ல.
அதுக்கு அப்புறம் தான் இதை நாம ருசிக்கணும்.
அதுக்குள்ள இது கெட்டு போயிடாதா?
பண்டிதரே, இது என்ன பாலா கெட்டு போறதுக்கு? அதனாலதான் இது ரொம்ப மிருதுவா இருக்கு. ஆ பாருங்க, கீழே போயிடுச்சு அதுவும்.
கைக்கு எட்டினது கிழவனோட வாய்க்கு எட்டாம போயிடுச்சு பாத்தியா?
இப்ப நான் எதை சாப்பிடுறது?
ஆ, நீங்க எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. இந்த பானையில இருக்க ரசகுல்லா மொத்தமும் உங்களுக்கு தான். அப்புறம் உங்களுக்காகவும் தான் மகாராஜா.
குருஜி, குருஜி,
சரி சரி, எந்திரிங்க.
எல்லாம் போச்சு. ஆஹா,
போதும் போதும், எந்திரிங்க. பாத்து எந்திரிங்க, பாத்து. வயசாயிடுச்சு, பாத்து மெதுவா.
எல்லாம் இப்படி கீழே விழும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நான் எதை சாப்பிடுறது?
நீங்க எதுக்காக இவ்ளோ கவலைப்படுறீங்க? ரசகுல்லா இன்னும் நிறைய இருக்கு.
எங்க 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 இருக்கு?
வங்காளத்துல இருக்கு. அடுத்த வருஷம் கண்டிப்பா எடுத்துட்டு வரேன். என்னாச்சு இவருக்கு?
மகாராஜா. ம்
விஷன் பாபு.
மகாராஜா,
உங்களை எங்க ராஜ்யத்துக்கு வரவேற்கிறேன். நீங்க கொஞ்ச நாளைக்கு எங்க ராஜ்யத்திலேயே தங்கி ராம்லீலாவை பார்த்துட்டு போங்க.
ராம் லீலாவா?
ஆமா சபையோர்களே, வருஷா வருஷம் நம்ம ராஜ்யத்துல நடக்கிற மாதிரி இந்த வருஷமும் ராம்லீலா நடக்கும். ஆனா இந்த வருஷம் அதோட ஏற்பாடுகள் இன்னும் சிறப்பா இருக்க போகுது, பிரம்மாண்டமா இருக்க போகுது. நம்ம ராஜ்யத்தோட முக்கியமான பிரஜைகள் எல்லாருக்குமே அழைப்புகளை ஏற்கனவே அனுப்பியாச்சு. பக்கத்து நாட்டுல இருந்து விருந்தாளிகள் வருவாங்க. இந்த தடவை நம்ம நாட்டோட மிக சிறந்த ராமலீலா குழுவை நான் வர சொல்லியிருக்கேன். அதனால இந்த வருஷம் நடக்க போற திருவிழா சிறப்பானதாகவும் ரொம்ப பிரம்மாண்டமானதாகவும் இருக்கும்.
சரியா சொன்னீங்க அண்ணா. இந்த வருஷம் திருவிழா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது.